ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எங்கே போகிறோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? வயலுக்கு எள்ளுக்களை வெட்ட தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கோம். ஆள் கூப்பிட்டேன், ஒரு பத்தாள் வரேன்னாங்க. எங்கள் ஊரில் எப்பயும் கூலிக்கு ஒன்பது மணிக்கு வருவாங்க, பன்னெண்டு மணிக்கு போயிடுவாங்க. சரி, எட்டு மணிக்கெலாம் வீட்டில் வேலையாயிடுச்சு. சமையல்லாம் முடிச்சுட்டு பையனை ஸ்கூல் கிளப்பி விட்டு நாம் போய் ஒரு மனை வெட்டலாம் அப்படின்னு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கோவிலுக்கு ஒரு கும்பிட போட்டாச்சு. வயலில் எப்பயும் நாலு மூலை இருக்கும். அதில் சனி மூலையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் முத முதல்ல கை வைக்கணும். அங்கே கை வச்சாதான் கொல்லி வேலை அமோகமாக முடியும் அப்படின்னுவாங்க. சூரியனுக்கும் ஒரு கும்பிட போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எவ்வளோ பசுமையாக இருக்குது. சூரியனுக்கு ஒரு கும்பிட போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். போட்டு எள்ளு களை வெட்ட ஆரம்பித்தாச்சு. நீங்களும் இதை மாதிரி விவசாயம் பார்ப்பீங்களா? எப்பவும் சொல்கிற பழமொழி தான் ஃப்ரெண்ட்ஸ், விவசாயிங்க சேத்துல காலை வைக்கலைன்னா நாமெல்லாம் சோற்றுல கை வைக்க முடியாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச பழமொழி தான். எள்ளு செடி நெருவாக இருந்துச்சுன்னா அதையும் நாம் கொத்தி களைச்சி விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எவ்வளோ கோரை இருக்குது பாருங்கள். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எள்ளு செடி. இந்த எள்ளு செடியை விட்டுட்டு சுற்றி இருக்க எல்லா பில்லையும் எடுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். எங்களை மாதிரி வயலில் இறங்கி வேலை செய்கிறவங்களா இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். இல்லை நாங்கள் சிட்டி லைஃபு விவசாயமே பார்த்ததில்ல அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்கன்னா எங்களுக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், எள்ளு செடி எவ்வளோ வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா? இந்த எள்ளு செடியில் தான் நமக்கு நன் நல்லெண்ணெய் கிடைக்கிது. நானும் கொத்த ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.